மீன்பிடி தொழிலில் இந்தியாவில் ஐந்தாவது பெரிய மாநிலமாக தமிழ்நாட்டை திகழ வைக்கும் நமது மீனவர்கள் மீது இந்த அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில் ராமநாதபுரத்தில் நடைபெற்ற மீனவர் மாநாட்டில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் மீனவர்கள் பயன்பெறும் வகையில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களும் புதிய பணிகளும் அறிவிக்கப்பட்டன. மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை ஐயாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் குமரி மாவட்டங்களைச் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட நாட்டுப்படகு உரிமையாளர்களுக்கு மானிய விலையில் வழங்கப்படும் மண்ணெண்ணெய் அளவானது மாதம் ஒன்றுக்கு மூவாயிரத்தி நானூறு லிட்டரிலிருந்து மூவாயிரத்தி எழுநூறு லிட்டராக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. மானிய விலையில் வழங்கப்படும் டீசல் எண்ணெயின் அளவு விசைப்படகுகளுக்கு பதினெட்டாயிரம் லிட்டரிலிருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராகவும், இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுகளுக்கு நாலாயிரம் லிட்டரிலிருந்து நாலாயிரத்தி நானூறு லிட்டராகவும் உயர்த்தி வழங்கப்பட்டது. வரும் நிதியாண்டில் கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் தூண்டில் வளைவு, மீன் இறங்குதளம், தூர்வாருதல், செயற்கை மீன் உறைவிடங்கள் போன்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கட்டுமான பணிகள் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.